வணக்கம். ஆந்திர மாநிலத்து அரசு அதிகாரிகளை அசர வைத்த பெண் ஊராட்சி மன்ற தலைவரின் நிர்வாகத் திறமை. தேவையில்லை என மக்களால் தூக்கி எறியப்படும் பொருட்களை வைத்து இயற்கையான முறையில் மூலிகை தோட்டம் அமைத்து அசத்திய ஊராட்சி மன்ற தலைவர். மகளிர்களை மட்டும் வைத்து ஊராட்சியில் பல பணிகளை செய்து ஊராட்சியை வளர்ச்சி பாதைக்கு அழைத்துச் செல்லும் பெண் ஊராட்சி மன்ற தலைவரின் இந்த செயல் பொதுமக்களிடையே பாராட்டை பெற்றுள்ளது. தமிழ்நாடு ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பாக தமிழ்நாட்டில் வளர்ச்சியடைந்து வரும் 5 ஊராட்சிகளை ஆய்வு செய்ய ஆந்திர மாநிலத்திலிருந்து 35 பேர் கொண்ட அரசு அதிகாரிகளின் குழு 5 நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். கடைசி நாளான இன்று சென்னை அருகே படூர் ஊராட்சியில் உள்ள வளர்ச்சி திட்ட ஆய்வு பணிகளை செய்தார்கள். படூர் ஊராட்சியில் முதல் ஊராட்சி மன்ற பெண் தலைவர் தாரா சுதாகரின் நிர்வாக திறமையை கண்டு ஆந்திர மாநிலத்தில் அரசு அதிகாரிகள் வியந்து பார்த்தார்கள். குறிப்பாக படூர் ஊராட்சியில் உள்ள மகளிர்களுக்கு தேவையான தொழில் முனைவதற்கான அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டுள்ள நிலையில் மகளிர் சுய உதவிக்குழு மற்றும் சுய தொழில் முனைபவர்களுக்காக வழிவகைகளை வகுத்து அதற்கான வகுப்புகள் எடுக்கப்பட்டு மகளிர்களை தொழில் முனைவோர்களாக ஆக்குவதில் ஆர்வம் காட்டுவதாகவும் இயற்கை முறையில் காளான் வளர்ப்பு அதை சந்தைப்படுத்தி மகளிர் வாழ்வாதாரம் மேம்படுத்தவும் ஊராட்சி நிர்வாகத்திற்கு வருமானம் ஈட்டும் வகையிலும் செயல்படுவதாகவும் பொதுமக்கள் வேண்டாம் என தூக்கி எறிந்த பொருட்களான வாழைமட்டை, தென்னங்குடுவை, மூங்கில் கட்டைகள், தேங்காய் தொட்டி உள்ளிட்ட பொருட்களை வைத்து பிளாஸ்டிக்கை தவிர்த்து இயற்கை முறையில் மூலிகை தோட்டம் அமைத்து அதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கி வருவதைக் கண்டு ஆந்திர மாநிலத்தில் அதிகாரிகள் பெண் ஊராட்சி மன்ற தலைவரை வெகுவாக பாராட்டினார்கள். இந்த இயற்கையின் மூலம் காளான் வளர்ப்பு மற்றும் மூலிகை தோட்டம் மூலம் நாள் ஒன்றுக்கு 500 முதல் 1500 வரை வருமானம் ஈட்டுவதாகவும் இதனால் மாதம் ஊராட்சிக்கு 10,000க்கு மேல் வருமானம் வருவதாகவும் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து ஊராட்சியில் அமைக்கப்பட்டுள்ள அன்பு குடில் திட்டத்தினை பார்வையிட்டனர். அப்பொழுது இது என்ன என்று கேட்ட பொழுது இங்கே மொத்தம் 26 அடுக்குமாடி குடியிருப்புகள் உள்ளது. அங்கு உள்ளவர்கள் தனக்கு வேண்டாம் என்று தேவைப்படாத பொருட்களை இங்கே எடுத்து வந்து வைப்பதாகும். அதை தேவைப்படும் ஏழை எளிய மக்கள் இங்கே வருகை தந்து இலவசமாக இதனை எடுத்துச் சென்று பயன்படுத்திக் கொள்ளவே இந்த அன்பு குடில் உருவாக்கப்பட்டது என்றும் இதற்கு பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு அளித்து வருவதாகவும் தெரிவித்தார். படூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவரின் நிர்வாகம் மிகவும் சிறப்பாக உள்ளதாகவும் மகளிர்க்காக எடுக்கப்படும் இந்த முன்னெடுப்புகளும் முயற்சிகளுக்காகவும் வாழ்த்துக்களை தெரிவித்து அரசு அதிகாரிகள் ஆய்வுகளை முடித்துச் சென்றார்கள்.
இந்த மாதிரி பண்ணுறேன்னு தெரியல உனக்கு.
நட்டுக்கிறாங்க.
గుంట తీయి గుంట తీయి అంటున్నాం కదా, గుంట తీసి దరిద్రం పెట్టుకోకుండా ఇంటి ముందు it is a
అసలు ఒక మాట చెప్పాలి.
வேல்யூ ஆடட் பொருட்களா பண்றது, இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ்ல போயிட்டு அதை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணி அதுல வருமானம் ஈட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம லேடிஸ் ஏசி மெக்கானிக், தையல் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து விமன்ஸ் பண்ணி அதுல அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து முன்னேற்றிட்டு இருக்காங்க.
అంటే ఉమెన్ సపోర్ట్ తో వీళ్ళు రకరకాల ఎక్స్ట్రా
எம்பவர்ட். நம்மளோட பஞ்சாயத்துல பாத்தீங்கன்னா மகிழா சபா, பாலர் சபா, முதியோர் சபா இதெல்லாமே இருக்கு. பிஎல்சி பஞ்சாயத்து அதுதான் சொல்லிட்டேன், 4 பஞ்சாயத்து நமக்கு பிஎல்சி பஞ்சாயத்து.
పంచాయత్ లెర్నింగ్ సెంటర్ இருக்குது.
ஆமா, பயோடைவர்சிட்டி நம்ம பஞ்சாயத்துல தான் முதல் முறையா பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
அதாவது இது சட்டத்திலேயே இருக்கு, நம்மளோட பஞ்சாயத்துல என்ன மாதிரியான ஊர்வன பரப்பன இதெல்லாம், அதாவது.
மஷ்ரூம் கல்டிவேஷன், எக்ஸ்ட்ரா ஹெர்பல் ரொம்ப வெரி நைஸ், வெரி இன்னோவேட்டிவ் நீங்க செய்யுங்க. உங்களுக்கு எல்லாம் panchayat. Thank you, thank you.
நீங்கள் அழைக்கும் நபர்.